நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த 5 கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். 5 கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த 5 கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதில் 4 கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, 27 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் வீட்டிலே சூரியன் உச்சம். சார் லவ்வோட ஸ்டார்ட் பண்றீங்க சார் இந்த வருஷத்தை. தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு காதலுடன் தொடங்குகிறது. இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது. இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது. உங்களுக்கு தான் காதல் பிறந்தாச்சு. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, எண்ணத்தில் சடுகுடு குடுவென வண்ணத்தில் படபட பட. குருஜி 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 போதும் போதும் போதும், அவ்வளோ சீன்லாம் இங்க ஒன்றும் இல்லை. குத்துராயா குத்து, கதவை மூடிட்டு அந்த குத்து குத்துரா, காதல் வந்துச்சா முழக்கா. அது நேத்து, அது போன மாசம், இது ஏப்ரல் மாசம். ஏப்ரல் 14க்கு அப்புறம் சிம்ரான் யார் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? அது என் பால்ய காலத்து ஃப்ரெண்டு. நான் அவன் குடும்பத்துக்கு கேவலமா பேசுவேன், அவன் என் குடும்பத்துக்கு கேவலமா. சிம்ரான் சார் உண்மையிலே என் நண்பர் ஒருத்தர், அவர் ஒய்ஃபு சிம்ரன் கூப்பிடு, எல்லாரும் முன்னாடி கூப்பிடாரு. எனக்கு வேற வெக்கமா இருக்கும், என்னங்க சிம்ரன் கூப்பிடுறீங்க? அதை அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேன் சார். அந்த அம்மா வெக்கப்படுவாங்க, சும்மா இருங்க இவரு வேற இடம் தெரியாம பேசுவாரு. நமக்கு ஒரே பொறாமையா இருக்கும் சார். வாழ்க்கையில நீங்க யார்கிட்டயாவது சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்க நண்பன்ட்ட சந்தோஷமா இருப்பீங்க, உங்க ஒய்ஃப்ட்ட சந்தோஷமா இருப்பீங்க, அவங்கள்ட்டயாவது சந்தோஷமா இருங்க சார். நிறைய பேர் ஒய்ஃப் கிட்ட என்னங்கிறது எனக்கு சொன்னீங்கன்னா கால் அப்டேட் பண்றேன். ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுவோம், என்னடா அப்படிங்கிறது. ஏய் இவன்ட்டெல்லாம் இப்படி பேசக்கூடாதுடா, அவன் ஃப்ரெண்டுடா. நம்ம ஒரு வெட்டி முண்டை நமக்கு ஃபோன் பண்ணோம், சார் வணக்கம் சார் சொல்லுங்க சார் அப்படின்னு அரை மணி நேரம் பேசுவோம். நம்ம பெத்தா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ராஜா சாப்பிட்டியாயா? அம்மா சாப்பிட்டம்மா, நீ எப்படிமா இருக்க? ஒரு 5 நிமிஷம் கேட்கலாம்ல, கேட்க மாட்டோம். அம்மா நான் வெளில இருக்கேன் அப்புறம் பேசுறேன். உங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம தலைமாட்டில் உட்காந்து அழுவு போகிற ஜீவன்கள் இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு நம்ம கொடுக்குற டைம் 5 நிமிஷம் கூட கிடையாது. இவன் ஒரு வீணா போனவன், இவன்கிட்ட உட்காந்து அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கோம். புரியுதா? லவ் பண்ண கற்றுக்குங்க. ஒய்ஃப் கூட கான்ட்ரவர்சி வரும், அதெல்லாம் சரி பண்ணுங்க. இந்த மாதம் புதிய வெளிநாட்டு தொடர்பு உண்டாக போகிறது. ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக ஃபாரின் போவீங்க. உள்நாட்டு வெளிநாட்டு ஏற்றுமதிகள், சார் நான் வந்து கோகனட் ஆயில் பண்ணுறேன் சார், நான் வந்து இது பண்ணுறேன் சார், நான் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட், நான் வந்து துணிகள்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் சார். பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாம் உங்களுக்கு சூப்பராக வரும். மிக பிரமாதமான ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை, ராசியில் ராகு வரார். ராசியில் ராகு வந்தால் எழுதி வச்சுக்கோங்க கும்பராசிக்காரர்களே, யாரெல்லாம் சரக்கு போடுற பழக்கம் இருக்கிறதோ, யாரெல்லாம் தீர்த்தவாரியோ, தோ லிவர் ஹாஸ்பிட்டலின் கதவுகள் உங்களுக்கு திறந்திருக்கிறது, நீங்களே ஓடி போய் படுத்துக்கலாம்.
இப்பயே படுத்துக்கங்க. ஒன்று இன்றைக்கே பாட்டில் கீழே போட்டு உடச்சிருங்க, குடிக்காதீங்க இனிமே. ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த வந்துட்டார் மிஸ்டர் ராகு. இந்த ஆளோட முதல் வேலையை நம்மளை குடிக்க வச்சு அட்மிட் பண்ணி விடுறது தான் அவனோட முதல் வேலையே. என்னடே என்னையாண்டா குடிக்க வச்ச, குடிக்க வைத்ததும் நானே, உன்னை அட்மிட் செய்ததும் நானே. ராகு ராசியில் வந்தால் நீங்க சிற்றின்ப பிரியரா மாறிடுவீங்க. சார் தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து உங்களுடைய அன்பு அண்ணனா சொல்றேன், அல்லது ஒரு சகத்தோழனா சொல்றேன், எப்படி வேணா எடுத்துக்கங்க. ஒரு நல்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ உங்க மொபைலை அடிக்குது, 2 தடவை அடிக்குது, டிங் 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 டிங், ஒரு 7 தடவை, ஒவ்வொரு தடவைக்கும் 10 செகண்டு, 7 10 70 செகண்டு முடிஞ்சு போச்சு. உசேன் போல்ட்டிடம் கேளுங்கள், இந்த 70 செகண்டின் வேல்யூ அவர் சொல்லுவார். நான் நிறைய நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். உசேன் போல்ட்டிட்ட போய் கேளுங்க சார், ஓட்டப்பந்தய வீரர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க 70 செகண்டோட வேல்யூ என்னன்னு. சார் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புரிஞ்ச பாஷையிலே சொல்கிறேன். உங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு எத்தனை செகண்டு? 30 செகண்ட். 30 செகண்ட்ல ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு ப்ராடக்டை சேல் பண்ணிடுறான். 30 செகண்ட்ல ஒரு ப்ராடக்டை சேல் பண்றான். ஆன்மீக உண்மைகள் ஷார்ட்ஸ் 30 செகண்ட் பிச்சுட்டு பறகுது, மில்லியன்ல போகுது. அப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு உட்காந்து வெட்டித்தனமா சில பேர்லாம் ஸ்டேட்டஸ் வச்சானா நைட்டு பார்க்கவும் முடியல, சரக்கை ஃபுல்லாக போட்டுறாங்க. 12 மணிக்கு உட்காந்து சிங்கம் என்றால் என் தந்தை, அடுத்த ஸ்டேட்டஸ் போடுறேன், என்ன பெத்த தங்க, என்ன மூட்ல தான் இருக்க நீ, என்ன மூட்ல இருக்கான்னே தெரில. ஏன்னா அவன் அவன் மூட்ல இல்லை, அவன் டிஸ்ட்ராக்ட் ஆகிறான். நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் மதியை மயக்கக்கூடியது போதை அல்ல. புலன்களை வருடிவிடும் பொழுதுபோக்கு சாதனங்களில் உங்கள் வாழ்க்கையை இழக்காதீர்கள். புலன்களை சந்தோஷப்படுத்தணும்னா நல்லா தூங்குங்க. ஷூட்டிங் கொடுத்துட்டே இருக்க, வாரத்தில் 2 நாள் லீவ் விட்டுருவேன், என்னை நானே சரி பண்ணிப்பேன். நல்லா சாப்பிடுவேன், தூங்குவேன், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதுதான் போதை. நிஜமான போதை என்ன தெரியுமா? ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒய்ஃபு குழந்தைங்களோட இருங்க, அதான் நிஜமான போதை. உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க. இஎம்ஐக்காரன் நாளான்னைக்கு எப்படியும் திட்ட தான் போகிறான், கட்டிக்கலாம் விடுங்க, ஒன்றாவது. இன்னைக்கு வந்தாலும் சேம் திட்டு தான், நாளான்னைக்குனாலும் சேம் திட்டு தான். அண்ணே வணக்கம் என்னன்றலாம். மிடில் கிளாஸ் லைஃப் ஒரு ஜாலியான லைஃப், அதை என்ஜாய் பண்ணுங்க. பெரிய பணக்காரன் ஆகிட்டீங்கன்னா எல்லா இஎம்ஐயும் கட்டிடுவீங்க. நம்ம ஃபோனுக்கு ஒரு ரிங் கூட வராது, ரொம்ப போரிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஒரு ஜீவனாவது கிரெடிட் கார்டு பில்லு இன்னைக்கு அது கட்டவே கட்ட முடியா, கட்டு வேண்டாம். எனக்கெல்லாம் 7-8 பேங்க்கார டெய்லி ஃபோன் பண்ணுவான், ஜாலியாக இருக்கும். பேசுறது யாரும் இல்லைன்னு கவலைப்பட வேணாம். நான் வேணா மத்தியானம் வீட்டுக்கு வரட்டுமா? நீ வீட்டுக்கு வந்தாலும் சரி, எதுக்கு வந்தாலும் சரி, நான் அன்னைக்கு தான் கட்டுவேன். கட்டுங்கய்யா ப்ளீஸ்யா, ஏன் என்ன டார்ச்சர் பண்றீங்க? அந்த மாதிரி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள் தயவு செய்து இன்னையோட விட்டுருங்க. இந்த பழக்கம் இருக்கிறவங்க, இந்த பழக்கம் இருக்கிறவங்க விட்டுருங்க. ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இல்லாதவங்க தான் கிங். உண்மையிலே கிங் யாரு தெரியுமா? எனக்கு ஸ்மோக்கிங் இல்லை, ட்ரிங்கிங் இல்லை, நீங்கள் தான் கிங்.
கெட்ட பழக்கங்கள் உடல் நலனை கெடுத்துவிடும். இது ஒரு பிரச்சாரமாகவே நான் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செய்து ஒரு சொட்டு தப்புனாலும் தப்பு தப்பு தான். கும்பராசிக்காரர்கள் அதுக்கு பதிலாக நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்குங்க. அதுதான் போதைன்னு நினச்சிங்க. அதான் போதையே இல்லாமல் இருக்கிறது தான் போதை. போதையாக இருக்கிறது போதை இல்லை சார். டீ டோட்டலை பார்த்து சிரிக்கிறோம். போ முன்னெல்லாம் வந்து 10 பேர் இருந்தான், 8 பேர் அதில் நல்லவனாக இருந்தான், 2 பேர் குடித்தான், அவனை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ 8 பேர் குடிக்கிறான், 2 பேர் டீ டோட்டலாக இருக்கான். டீ டோட்டலை பார்த்து சிரிக்கிறோம் நம்ம. லூச்சு போய் வாழ்க்கை வாழவே தெரில. யார் லூஸு? லிவர் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்ததுக்கு அப்புறம் குத்துவாங்கல்ல, அப்போ தெரியும் யார் லூசுன்னு. சில கேஸ்லாம் போகவே கூடாது சார். இந்த தண்ணி அடித்த கேஸு, இந்த பொம்பளை கேஸு, திருட்டு கேஸு, சூசைட் கேஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்குலாம் தற்கொலை பண்ணுவாங்க, அவங்கள காப்பாற்றிடுவாங்க. பால் டாயில் குடிக்கிற பால் டாயில் வர்ற முறைலாம் காரித்து போவான். சூசைட் பண்ணி பொழைச்ச நிலைமையெல்லாம் ஒரு மாதம் வர்ற முறைலாம் காரித்து போவான். சூசைடா பண்ணுற சூசைட், பால் டாயில் குடிக்கிற பஞ்சாயத்து பால் டாயில் குடிச்சிட்டா, ஏ பஞ்சாயத்து பால் டாயில் குடிச்சிட்டாமே. ராகு வந்து அதெல்லாம் நடக்கும். மானம், அவமானம். நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஜாலியாக பேச, உங்களை சிரிக்க வைக்க ஜோக் அடிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நம்ம ஆன்மீக உண்மைகளோட ஸ்பெஷலே என்னன்னா, அனஸ்தீசியா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், வலி தெரியாம. மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. எந்த மருத்துவராவது ஒரே ஒரு ஊசி sir, sorry sir, sorry sir நான் ஊசி போடுறாரு. ஊசி போட்டால் கம்முன்னு வாங்கிக்க மேன். சொல்கிறப்ப நல்லது கேளுங்க, பாட்டில் கீழே போட்டு உடைங்க, இன்னிலேருந்து நல்ல வாழ்க்கையை தொடங்குங்க, குழப்பிங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. கீழே போயிட்டு இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.